நல்ல குடும்பம், பாரம்பரிய குடும்பம்னு சொல்லி ஏமாத்தி கல்யாணத்தை முடிச்சுட்டாங்க. பிள்ளை சின்னவனு பண்ணி போட்டாங்க. கண்ணுல ரத்தம் வந்துருங்க.
வணக்கம். நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மனிதரை நினைந்து விட்டால் என்று பாரதி பாடிய பாடல் வரிகளை நாம் சொல்லி பார்க்கிறோம். யார் இந்த மனிதர்கள்? ஏன் நெஞ்சு பொறுப்பதில்லை? சமீபத்தில் நாம் காணொளி காட்சி, தொலைக்காட்சி, அதே போல பத்திரிகை செய்திகள், கேள்விப்படுகின்ற விஷயங்கள் இவற்றையெல்லாம் பார்க்கிற போது மனம் வேதனை. காரணம், உணவு, உடை, இருப்பிடம் எல்லாவற்றையும் தாண்டி நம்மோடு இருக்கின்ற நம் தாயாக, சகோதரியாக, மனைவியாக, மகளாக, பேத்தியாக இருக்கின்ற இந்த பெண்ணினத்தை இன்றைக்கு இந்த கொடூரமான மனிதர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்
இந்த முடிவுக்கு கவினும் ஈஸ்வரமூர்த்தியும் சித்ரா தேவியும் தான் காரணம்.
என்பதை பார்க்கிற போதுதான் நெஞ்சு பொறுக்குதில்லை என்ற நிலை ஏற்படுகிறது. திருமணமாகி சில மாதங்கள் இல்லை, சில வாரங்கள் இல்லை, சில நாட்களே ஆன அந்த இளம் பெண்கள் தங்களை தாங்களே மாய்த்து கொள்ளுகிற அளவிற்கு அவர்கள் சித்திரவதை செய்யப்படுகிறார்கள். சிறைச்சாலைகளிலே இல்லை, குடும்பத்திலே. அதுவும் கணவனால், அவனுடைய இந்த பெண்ணுடைய மாமியார் மாமனாரால் கேவலம் பணத்திற்காக, பொருளுக்காக அவர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள் நினைக்கிற போது, யார் இவர்கள்? வேற்று கிரக மனிதர்களா? அல்லது ஒரு காலத்தில் காட்டில் அலைந்து கொண்டிருந்தார்களே அவர்களா? இல்லையே, அப்போது கூட அந்த மனிதர்கள் அவர்களை உண்பதற்காக மட்டுமே மிருகங்களை வேட்டையாடினார்களே தவிர தன்னோடு இருந்தவர்களை அவர்கள் உண்டதாக தெரியவில்லையே. சமீபத்தில் திருப்பூருக்கு அருகே, அவிநாசிக்கு அருகிலே ஒரு பெண் உருக்கமாக பேசிவிட்டு மறைகின்ற அந்த காட்சி கேட்கிற போது நெஞ்சு நடுங்குகிறது.
அவன் கொடுக்குற மென்டல் டார்ச்சர் என்னால் தாங்க முடியல.
அந்த பெண் பேசுகிற அந்த பேச்சை கேட்கிற போது நெஞ்சு நடுங்குகிறது. சீதை துன்பப்பட்டால், பாஞ்சாலி மானபங்கப்படுத்தப்பட்டால், அகலிகை கல்லானால், மற்றவர்களெல்லாம் புராண பாத்திரங்கள் எல்லாம் இப்படி ஆனார்கள் என்று சொல்லுகிற போது அதை கண்டு நாம் வருந்தி கொண்டிருந்தோம். அப்படி நடக்க வேண்டாம், இறைவன் வந்து காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு இருந்தோம். பிறகு தொலைக்காட்சிகளிலே வருகின்ற அர்த்தமற்ற சில பெண்களுடைய செயல்களை பார்க்கிற போது இன்னும் நமக்கு மனம் வேதனையாக இருந்தது. எல்லாவற்றையும் தாண்டி பெற்றோருடைய நிலை என்ன? அதுவும் அந்த பெண்ணினுடைய தந்தை பேசுகிற போது நமக்கு யார் முகத்தில் காரி உமிழ்வது என்றே தெரியாத ஒரு சூழல் ஏற்படுகிறது.
என்ன சொல்றதுன்னு தெரியல, அத்தனை அட்டுழியம் பண்ணிக்கிறாங்க. என் பிள்ளைக்கு நடந்த மாதிரி நீ யாருக்கு இந்த மாதிரி ஒத்துமை நடந்துடக்கூடாது.
அப்படி நடக்க வேண்டாம், இறைவன் வந்து காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு இருந்தோம். இவற்றை கண்டுபிடித்தவன் எவன்? காதல் ஒருவனை கைப்பிடித்து அவன் காரியம் யாவினும் கை கொடுத்து என்று பாடிய பாரதி காதலை பற்றியும் மனைவி மக்களை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் இல்லறத்தை பற்றியும் பேசியிருக்கின்ற நாம் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் என்றால் இது ஏன் நிகழ்ந்தது, ஏன் நிகழ்கிறது, இதுக்கு என்னதான் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள், இவர்களுக்கு நாங்கள் நஷ்டஈடு தருவோம். இதை கேட்கிற போது இன்னும் கவலையாக இருக்கிறது. இவையெல்லாம் சமாதானமாகுமா? ஏன் இப்படி ஆனார்கள் இந்த மனிதர்கள்? இதற்குத்தான் நாம் விடை கண்டுபிடிக்க வேண்டும். சமூகம் இந்த மாதிரியான மனிதர்களை கொண்டிருப்பதாக நாம் கண்டு கொண்டால், இவர்கள் தங்களை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள், வெளிப்படுத்த முடியாதவர்கள் எத்தனை பேர்? இந்த குழந்தைக்காகத்தான் நான் உயிரோடு இருக்கேன் என்று சொல்லுகிற பெண்மணிகள், என்னுடைய தாய் தந்தையருடைய மனம் வருந்திவிடக்கூடாது, எங்களுடைய குடும்பம் தெருவுக்கு வந்துவிடக்கூடாது என்று பொறுத்து கொண்டிருக்கின்ற பெண்களுடைய நிலை எப்படிப்பட்டது? எனவே நாம் வருத்தத்தோடு தெரிவிப்பது என்னவென்றால், சமுதாயம் என்பது நம்மோடு சம பங்காக இருக்கின்ற, இன்னும் சொல்வதாக இருந்தால் நம்மை பெற்றுத் தருகின்ற, நமக்கு கற்றுத் தருகின்ற, நம்மை வளர்த்து ஆளாக்குகின்ற, உடன் இருக்கின்ற, உயிராய் மதிக்கின்ற பெண்களை நாம் பெரிதாக போற்ற முடியவில்லை என்றாலும் அவர்களை இந்த நிலைக்கு தள்ளாமல் இருந்தால் அதுவே போதும். யாரும் யாரையும் குற்றம் சொல்வதற்காக இல்லை. ஆனால் இந்த மனிதர்கள் இப்படி இருப்பார்களே ஆனால் அந்த சமூகம் மற்றவர்களால் வரலாற்றில் மிக மோசமாக சித்தரித்து காட்டப்படும். வேதனை மிகுந்த இந்த சொற்களும் காட்சிகளும் இனிமேல் வராமல் இருக்க வேண்டும். இதற்கு ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிக்க வேண்டும். சட்டத்தால் முடியுமானால் சட்டத்தால், இல்லை என்றால் அந்த மனிதர்களுக்கு என்ன செய்தால் அவர்கள் திருந்துவார்கள் என்பதை சொல்லிக்காட்டவாவது சில பேர் தோன்ற வேண்டும். அன்பு என்றும் காதல் என்றும் இன்பம் என்றும் மகிழ்ச்சி என்றும் வாழ்கிற குடும்பங்களுக்கு நடுவிலே இப்படியான செய்திகள் பெரும் அதிர்ச்சியை உண்டாக்குகிறது.
இளம் பெண்கள், இளம் சமுதாயத்தார் சற்று விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். எதையும் சிந்தித்து செயல்பட வேண்டும். பெற்றோர்களும் அதற்கு உடனிருந்து அவர்களை பாதுகாக்க வேண்டும். வேண்டுகோளாக வைப்போம். ஏனென்றால் அந்த சகோதரியினுடைய குரலும் அந்த தந்தையினுடைய குரலும் அந்த குடும்பத்தினுடைய நிலையும் நம்மை தூங்க விடாமல் செய்கின்றன. மீண்டும் சொல்லுவோம், நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகெட்ட மனிதரை நினைத்து விட்டால்.
பண ரீதியான கொடுமை, மன ரீதியான கொடுமை எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. என் பிள்ளைக்கு நடந்த மாதிரி நீ யாருக்கு இந்த மாதிரி ஒரு துன்பம் நடந்துடக்கூடாது.
வாழவிட மாட்டாயோ.